நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, அருள் ஒளி இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். அருளொளி இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, சாமுவேலுக்கு கடவுள் தோன்றுதல். சிறுவன் சாமுவேல் ஏலியின் மேற்பார்வையில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வந்தான். அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை அரிதாக இருந்தது. காட்சியும் அவ்வளவாக இல்லை. அப்போது ஒரு நாள் ஏலி தம் உறைவிடத்தில் படுத்திருந்தார். கண் பார்வை மங்கிவிட்டதால் அவரால் பார்க்க முடியவில்லை. கடவுளின் விளக்கு இன்னும் அணையவில்லை. கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த ஆண்டவரின் இல்லத்தில் சாமுவேல் படுத்திருந்தார். அப்போது ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அதற்கு அவன், இதோ அடியேன் என்று சொல்லி ஏலியிடம் ஓடி, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர், நான் அழைக்கவில்லை, திரும்பிச் சென்று படுத்துக்கொள் என்றார். அவனும் சென்று படுத்துக்கொண்டான். ஆண்டவர் மீண்டும் சாமுவேல் என்று அழைக்க அவன் ஏலியிடம் சென்று, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அவரோ, நான் அழைக்கவில்லை மகனே, சென்று படுத்துக்கொள் என்றார். சாமுவேல் ஆண்டவரை இன்னும் அறியவில்லை. அவனுக்கு ஆண்டவரின் வார்த்தை இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை.
மூன்றாம் முறையாக ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அவன் எழுந்து ஏலியிடம் சென்று, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அப்பொழுது சிறுவனை ஆண்டவர்தாம் அழைத்தார் என்று ஏலி தெரிந்து கொண்டார். பின்பு ஏலி சாமுவேலை நோக்கி, சென்று படுத்துக்கொள், உன்னை அவர் மீண்டும் அழைத்தால் அதற்கு நீ, ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று பதில் சொல் என்றார். சாமுவேலும் தம் இடத்திற்குச் சென்று படுத்துக்கொண்டான். அப்போது ஆண்டவர் வந்து நின்று, சாமுவேல், சாமுவேல் என்று முன்பு போல அழைத்தார். அதற்கு சாமுவேல், பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று மறுமொழி கூறினான். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை.
உயிர்த்தெழுந்தார் இயேசு உயிர்த்தெழுந்தார். இரவினை துரத்திடும் கதிரவன் போல் சாவினை வென்றின்று உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா, ஆனந்தமே, அல்லேலூயா, ஆனந்தமே, அல்லேலூயா, ஆனந்தமே, அல்லேலூயா.
நவம்பர் 5 மாதத்தின் முதல் புதன்கிழமையாகிய இன்று வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகம் முழுவதும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளால் நிறைந்திருந்தது. மிதமான காலச்சூழல் திருப்பயணிகள் அனைவருக்கும் இதமாக இருந்தது. முன்னதாக திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் வத்திக்கான் வளாகம் முழுவதும் வலம் வந்து அங்கு நிறைந்திருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தினார். சரியாக காலை 10 மணிக்கு திருத்தந்தை தனது புதன் மறைக்கல்வி உரையை தொடங்கினார். திருத்தந்தை தனது உரையில் இயேசுவின் பாஸ்கா நிகழ்வு குறித்து தனது சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார். இப்போது அவரது உரைக்கு செவிமடுப்போம்.
Cari fratelli e sorelle, buongiorno e benvenuti tutti. La Pasqua di Gesù è un evento che non appartiene a un lontano passato, ormai sedimentato nella tradizione, come tanti altri episodi della storia umana.
La Chiesa ci insegna a fare memoria attualizzante della risurrezione ogni anno nella domenica di Pasqua e ogni giorno nella celebrazione eucaristica.
அன்பான சகோதரர் சகோதரிகளே, இயேசுவின் பாஸ்கா என்பது ஒரு தொலைதூர கடந்த காலத்தைச் சேர்ந்ததல்ல. மனித வரலாற்றின் பல தொடர் நிகழ்வுகளைப் போலவே இப்போது பாரம்பரியத்தில் நிலை பெற்றுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் உயிர்ப்பு ஞாயிறென்றும் ஒவ்வொரு நாளும் நற்கருணை கொண்டாட்டத்திலும் உயிர்த்தெழுதலை உயிருள்ள நினைவாக கொண்டாட திரு அவை நமக்கு கற்பிக்கிறது. இந்த விழாவில் இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்ற உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் வாக்குறுதி முழுமையாக நிறைவேறும். இந்த காரணத்தினால்தான் பாஸ்கா மறைபொருள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் மூளைக்கல்லாக அமைந்துள்ளது. அதைச் சுற்றியே மற்ற எல்லா நிகழ்வுகளும் சுழல்கின்றன. அப்படியானால் எவ்வித வெறுப்போ அல்லது உணர்ச்சி வயப்படுதலோ இல்லாமல் ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பு பெருவிழா என்று நாம் கூறலாம். எந்த வகையில்? ஒவ்வொரு மணி நேரமும் வலி, துன்பம், சோகம் என நமக்கு பலவிதமான அனுபவங்கள் ஏற்படுகின்றன. இவை மகிழ்ச்சி, வியப்பு, அமைதி ஆகியவற்றுடன் பின்னி பிணைந்துள்ளன. ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மனித இதயம் முழுமைக்காகவும் ஆழ்ந்த மகிழ்ச்சிக்காகவும் ஏங்குகின்றது. 20ஆம் நூற்றாண்டின் சிறந்த தத்துவ இயலார் எடித் ஸ்டீன் என்ற இயற்பெயர் கொண்ட சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டா மனித ஆளுமையின் மறைபொருளை ஆழமாக ஆராய்ந்தவர். நிறைவிற்கான தொடர்ச்சியான தேடலில் இந்த முனைப்புடைமையை நமக்கு நினைவூட்டுகின்றார். மனிதன் எப்போதும் தனக்கு புதிதாக கொடுக்கப்பட வேண்டுமென்று ஏங்குகிறான். அப்போதுதான் அந்த கணம் அவனுக்கு கொடுப்பதையும் அதே வேளையில் அவனிடமிருந்து பறிப்பதையும் அவன் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் எழுதுகிறார். நாம் வரம்புக்குள் மூழ்கியிருக்கின்றோம், ஆனால் அதே வேளையில் அதை கடக்கவும் கடுமுயற்சி செய்கிறோம். பாஸ்கா அறிவிப்பு என்பது வரலாறு முழுவதிலும் எதிரொலித்த மிக அழகான, மகிழ்ச்சியான மற்றும் மிகப்பெரிய செய்தியாகும். பாவத்தின் மீது அன்பும் இறப்பின் மீது வாழ்க்கையும் பெற்ற வெற்றியை இது சான்றளிக்கும் நற்செய்தியாகும். அதனால்தான் நம் மனதையும் இதயங்களையும் இடையூறு செய்யும் அர்த்தத்திற்கான சேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே விடயம் இதுவாக அமைந்துள்ளது. மனிதர்கள் ஒரு உள் இயக்கத்தால் ஈர்க்கப்படுகிறார்கள். அதை தாண்டிய ஒன்றை நோக்கி கடுமுயற்சி செய்கிறார்கள். அதை தொடர்ந்து அவைகளை ஈர்க்கிறார்கள். எந்த தற்செயல் யதார்த்தமும் நம்மை திருப்திப்படுத்துவதில்லை. நாம் எல்லையற்ற மற்றும் முடிவற்றவற்றை நோக்கி செல்கிறோம். இது துன்பம், இழப்பு மற்றும் தோல்வியால் எதிர்பார்க்கப்படும் இறப்பு அனுபவத்திலிருந்து வேறுபடுகிறது.
அதனால்தான் எந்த உயிருள்ள மனிதனும் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்று புனித பிரான்சிஸ் அசிசியார் பாடுகிறார்.
பாறையை பிளந்திடும் கனற்பிழம்பாய் கல்லறை திறந்தே உயிர்த்தெழுந்தார்.
பாறையை பிளந்திடும் கனல் பிழம்பாய் கல்லறை திறந்தே உயிர்த்தெழுந்தார்.
விண்ணக வாயிலும் திறக்கின்றதே,
விண்ணக வாயிலும் திறக்கின்றதே, இறைவன் அரசிங்கு தொடர்கின்றதே.
இறைவன் அரசிங்கு தொடர்கின்றதே. தீமைகள் விரட்டிட எழுந்திடுவோம், நம் அன்பின் போர்களை தொடர்ந்திடுவோம்,
தீமைகள் விரட்டிட எழுந்திடுவோம், நம் அன்பின் போர்களை தொடர்ந்திடுவோம், வெற்றி நமதென முழங்கிடுவோம்.
வெற்றி நமதென முழங்கிடுவோம். இயேசுவின்
பெண்கள் இயேசுவின் உடலில் பூசுவதற்கென்று நறுமணப் பொருள்கள் வாங்கிக் கொண்டு கல்லறைக்கு சென்றபோது அது காலியாக இருப்பதைக் கண்ட அன்று காலையிலிருந்து எல்லாம் மாறுகிறது. கிழக்கிலிருந்து எருசலேமுக்கு வந்த ஞானியர் மூவர் யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று எழுப்பிய கேள்வி உயிர்ப்பு விடியலில் பெண்களிடம் பேசும் வெண்தொங்கலாடை அணிந்த இளைஞர் கூறும், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம் என்ற வார்த்தைகளில் அதன் உறுதியான பதிலை காண்கிறது. அன்று காலை முதல் இன்று வரை ஒவ்வொரு நாளும் அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே, இறந்தேன் ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கின்றேன், சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு என்ற பெயர் இயேசுவுக்கு இருக்கும். மேலும் அவரில் நமது குழப்பமான வாழ்க்கை தருணங்களில் நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு விண்மீனை எப்போதும் கண்டுபிடிக்க முடியும் என்ற உறுதி நமக்கு உள்ளது. அவை பெரும்பாலும் குழப்பமான, ஏற்றுக்கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள முடியாத நிகழ்வுகளால் குறிக்கப்படுகின்றன. உயிர்த்தெழுதலின் மறை உண்மையை பற்றி தியானிப்பதன் வழியாக அர்த்தத்திற்கான நமது தாகத்திற்கு ஒரு பதிலை காண்கின்றோம். நமது பலவீனமான மனிதநேயத்தை எதிர்கொள்ளும் போது பாஸ்கா அறிவிப்பு தனிப்பட்ட மற்றும் உலகளாவிய அளவில் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நமக்கு முன்வைக்கும் அச்சுறுத்தும் சவால்களை எதிர்கொள்ள கவனிப்பு மற்றும் குணப்படுத்துதல் ஊட்டமளிக்கும் நம்பிக்கையாக மாறுகிறது. உயிர்ப்பின் பார்வையில் சிலுவை பாதை ஒளியின் பாதையாக மாற்றப்படுகிறது. ஆகவே உயிர்த்தெழுதலுக்கு முந்தைய அனைத்து நிலைகளையும் புதிய ஒளியில் மீண்டும் காண வேண்டுமெனில் வலிக்கு பிந்தைய மகிழ்ச்சியை நாம் உளப்பூர்வமாக தியானிக்க வேண்டும்.
உயிர்ப்பு சிலுவையை ஒழிப்பதில்லை, மாறாக நமது மனித வரலாற்றை மாற்றிய அற்புதமான போராட்டத்தில் அதை தோற்கடிக்கிறது. பல சிலுவைகளால் குறிக்கப்பட்ட நமது காலம் கூட பாஸ்கா நம்பிக்கையின் விடியலை காண நம்மை அழைக்கிறது. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஒரு கருத்தோ ஒரு கோட்பாடோ அல்ல, ஆனால் அது நம்பிக்கையின் அடித்தளமாக இருக்கும் நிகழ்வாக உள்ளது. உயிர்த்தெழுந்தவர் தூய ஆவியாரின் வழியாக இதை நமக்கு தொடர்ந்து நினைவூட்டுகிறார். இதனால் மனித வரலாறு கீழ்வான வெளிச்சத்தை காணாத இடங்களிலும் நாம் அவருடைய சாட்சிகளாக இருக்க முடியும். பாஸ்கா எதிர்நோக்கு ஏமாற்றமளிக்காது. நமது அன்றாட வாழ்க்கை பயணத்தின் வழியாக பாஸ்காவை உண்மையாக நம்புவது என்பது நம் வாழ்க்கையை புரட்சிகரமாக்குவதாகும். கிறிஸ்தவ நம்பிக்கையின் மென்மையான மற்றும் துணிச்சலான வலிமையால் உலகை மாற்றுவதற்காக மாற்றப்படுவதை குறிக்கிறது. அன்பர்களே, இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையை வழங்கி முடித்தார் திருத்தந்தை. இறுதியாக இயேசு கற்பித்த இறைவேண்டல் ஜெபத்திற்கு பிறகு அனைத்து திருப்பயணிகளுக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசீரை வழங்கினார்.
மானிட வாழ்க்கையின் கொடுமுடியாய் மாபரன் இயேசுவே உயிர்த்தாரே.
மானிட வாழ்க்கையின் கொடுமுடியாய் மாபரன் இயேசுவே உயிர்த்தாரே.
போரிடும் ஏழைகள் ஆற்றலுமாய்,
போரிடும் ஏழைகள் ஆற்றலுமாய் செல்வரின் செருக்கினை உடைத்தாரே.
செல்வரின் செருக்கினை உடைத்தாரே. சோர்ந்திடும் வறியவர் நம்பிக்கையே இங்கு விடியலின் விளக்காய் துலங்கிடுதே.
சோர்ந்திடும் வறியவர் நம்பிக்கையை இங்கு விடியலின் விளக்காய் துலங்கிடுதே. உண்மை நிலையாய் ஆள்கின்றதே, அன்பில் நீதியும் கனிகின்றதே. அல்லேலூயா, ஆனந்தமே. அல்லேலூயா, ஆனந்தமே. அல்லேலூயா, ஆனந்தமே. அல்லேலூயா, ஆனந்தமே.
அன்பு உள்ளங்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தவை தடம் தந்த தகைமை மற்றும் திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை.
செய்திகள். தற்கொலை எண்ணங்களுடன் போராடுபவர்கள் தங்கள் சமூகத்தில் அவர்களுக்கு தேவையான ஆதரவு, கவனிப்பு மற்றும் அன்பை கண்டறிந்து வாழ்க்கையின் அழகிற்கு திறந்த மனம் கொண்டிருக்க வேண்டும் என்று நாம் இறைவேண்டல் செய்வோம் என்று மொழிந்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 4 செவ்வாயன்று நவம்பர் மாதத்திற்கான தனது இறைவேண்டல் கருத்தை காணொலி காட்சியாக வெளியிட்டுள்ள திருத்தந்தை அதில் இவ்வாறு கூறியுள்ளார். ஆண்டவராகிய இயேசுவே, சோர்ந்து போனவர்களையும் பெரும் சுமை சுமந்தவர்களையும் உம்மிடத்தில் வந்து உம்முடைய இதயத்தில் இளைப்பாற அழைக்கிறீர் என்றும், இருளிலும் விரக்தியிலும் வாழும் அனைத்து மக்களுக்காகவும் குறிப்பாக தற்கொலை எண்ணங்களுடன் போராடுபவர்களுக்காகவும் இந்த மாதத்தில் உம்மை வேண்டுகிறோம் என்று தெரிவித்துள்ளார். அவர்களை வரவேற்கும், கேட்கும், அவர்களுடன் செல்லும் ஒரு சமூகத்தை அவர்கள் எப்போதும் கண்டுபிடிக்கட்டும் என்றும், நம் அனைவருக்கும் ஆறுதலையும் ஆதரவையும் வழங்கக்கூடிய கவனமுள்ள மற்றும் இரக்கமுள்ள இதயத்தையும் தேவையான தொழில்முறை உதவியையும் வழங்குவாராக என்றும் குறிப்பிட்டுள்ளார். மாண்புடனும் இலகிய மனமுடனும் நெருக்கமாக இருப்பது எப்படி என்பதை நாம் அறிந்து கொள்வோம். காயங்களை குணப்படுத்தவும் பிணைப்புகளை உருவாக்கவும் எல்லைகளை திறக்கவும் உதவுவோம் என்று உரைத்துள்ளார் திருத்தந்தை. வாழ்க்கை ஒரு கொடை என்பதையும் வலி மற்றும் துன்பத்தின் மத்தியிலும் கூட அழகும் அர்த்தமும் இன்னும் இருக்கிறது என்பதையும் நாம் ஒன்றாக மீண்டும் கண்டுபிடிப்போம் என்றும், ஆண்டவரே, உங்களை பின்பற்றுபவர்கள் நம்பிக்கையின்றி சோகத்திற்கு ஆளாகிறார்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம் என்றும் ஜெபித்துள்ளார். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுக்கும் வாழ்க்கையில் எங்கள் நம்பிக்கையை புதுப்பிக்க கையை பிடித்து எங்களை வழிநடத்தும் இறைத்தந்தையின் எல்லையற்ற அன்பை நாங்கள் அடையாளம் கண்டு அனைவருக்கும் அறிவிக்கும்படி உம்முடைய அன்பை எப்போதும் எங்களுக்கு உணர்த்தும்படி உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம் என்று இறைவேண்டல் செய்து இம்மாதத்திற்கான தனது இறைவேண்டல் கருத்தை நிறைவு செய்துள்ளார் திருத்தந்தை. தடுப்பு காவலில் உள்ள புலம்பெயர்ந்தோரின் ஆன்மீக உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்களின் மெய்ப்பு பணிக்கான உதவிகள் தடையின்றி கிடைக்கப்பெற வேண்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 4 இச்செவ்வாயன்று திருத்தந்தையர்களின் கோடை ஓய்வு இல்லமான காஸ்தல் கந்தோல்ஃபோவில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த வேளை இவ்வாறு தெரிவித்தார் திருத்தந்தை. அமெரிக்காவில் புலம்பெயர்ந்தோர் நடத்தப்படும் விதம் குறித்து ஆழ்ந்து சிந்திக்க அழைப்பு விடுத்த திருத்தந்தை பெருமளவிலான நாடு கடத்தல்களையும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கத்தோலிக்க புலம்பெயர்ந்தோருக்கு ஆன்மீக பராமரிப்பு மறுக்கப்படுவதையும் விமர்சித்தார். அமெரிக்கா வெனிசுலா பதட்டங்கள், மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதி, தொழிலாளர்களின் உரிமைகள், முன்னாள் இயேசு சபை பணியாளர் மார்க்கோ ரூப்னிக் மீதான வத்திக்கான் விசாரணை குறித்தும் செய்தியாளர்களிடம் உரையாடினார்.
வரும் நவம்பர் 10ஆம் தேதி பிரேசிலில் நடைபெறவிருக்கும் ஐநா காலநிலை மாநாட்டில் கத்தோலிக்க திருஅவை வறிய மற்றும் காலநிலையால் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளான வங்கதேசம் போன்றவற்றின் சார்பாக பேசும் என்று உறுதியளித்துள்ளார் வத்திக்கானின் ஒருங்கிணைந்த மனித மேம்பாட்டை ஊக்குவிப்பதற்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் மைக்கேல் ஷெர்னி. வங்கதேசத்திற்கான தனது பயணத்தின் போது இவ்வாறு தெரிவித்த அவர், வங்கதேசம் போன்ற நாடுகளின் துன்பங்கள் பன்னாட்டு அநீதி மற்றும் வளர்ந்த நாடுகளின் தீங்கு விளைவிக்கும் கொள்கைகளின் விளைவாகும் என்று அவர் வலியுறுத்தி கூறினார். இடம்பெயர்ந்த மக்கள், ரோஹிங்கியா புலம்பெயர்ந்தோர் மற்றும் தல திருஅவை தலைவர்களை சந்தித்த அவர், காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குரல்களை பெருக்கி உலகத் தலைவர்களுக்கு அவர்களின் பொறுப்புகளை நினைவூட்டுவதற்கான திரு அவையின் பணியையும் வலியுறுத்தி கூறினார். வங்கதேசம் கடுமையான காலநிலை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. 2050ஆம் ஆண்டுக்குள் கடல் மட்ட உயர்வு காரணமாக அந்நாடு அதன் அழகில் ஒரு பங்கு நிலத்தையும் உணவு உற்பத்தியில் ஏறக்குறைய 1/3 பங்கையும் இழக்க நேரிடும் என்று IMF எச்சரிக்கின்றது. 2014ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை 1,47,00,000 வங்கதேசத்தினர் இயற்கை பேரழிவுகளால் இடம்பெயர்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு சூடான் அதிகமான உணவு மற்றும் ஊட்டச்சத்து நெருக்கடியை எதிர்கொள்கிறது என்றும் 2026ஆம் ஆண்டு 75,60,000 மக்கள் நெருக்கடியை அல்லது மோசமான அளவிலான பசியை அனுபவிப்பார்கள் என்று கணித்துள்ளது யுனிசெப் நிறுவனம். நவம்பர் 5 புதனன்று வெளியிட்டுள்ள அதன் அறிக்கை ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ள அந்நிறுவனம், 20 லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான மோதல்கள் மற்றும் இடப்பெயர்ச்சி, பாதுகாப்பின்மை, வெள்ளம் மற்றும் மோசமான உள்கட்டமைப்பு காரணமாக மனிதாபிமான அணுகல் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.